sivakarthikeyanin ayalaan படத்தின் முதல் நாள் வசூல் எவ்வளவு தெரியுமா? ayalaan இன்று நேற்று நாளை படத்தின் மூலமாக தமிழ் சினிமாவில் அறிமுகமான இயக்குனர் ரவிக்குமார். இப்படத்தின் வெற்றியை தொடர்ந்து இவர் இயக்கத்தில் உருவாகி நேற்று வெளிவந்த திரைப்படம் தான் ayalaan. sivakarthikeyan ரவிக்குமார் கூட்டணியில் உருவான இப்படம் வந்து மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றுள்ளது. குறிப்பாக குழந்தைகள், குடும்ப ரசிகர்களுக்கு இடையே இந்த படம் வந்து நல்ல வரவேற்பை பெறும் என கூறப்படுகிறது. இந்த படத்தில் சிவகார்த்திகேயனுடன் இணைந்து ரகுல் பிரீத் சிங், கருணாகரன், யோகி பாபு என பல நடிகர்கள் நடித்துள்ளனர். முதல் நாள் வசூல். இந்நிலையில் ayalaan திரைப்படம் முதல் நாள் உலகளவில் ஒன்பது கோடிக்கு மேல் வசூல் செய்துள்ளது. இப்படத்திற்கு விமர்சன ரீதியாகவும் நல்ல வரவேற்பு கிடைத்திருக்கிறது. இனி வரும் நாட்களில் ayalaan பட வசூல் கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது.